நம்ம வந்து விவசாய நிலத்தை எப்படி பாதுகாக்கிறத பற்றி ஒரு தயாரிப்பு கண்டுபிடிச்சுன்னா அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது வந்து ஒரு HW battery, ஒரு லேண்டு எடுத்துக்கிறோம். அது வந்து 4 முறைக்கு ஒரு 4 குச்சியை சொருவி அதுக்கான காப்பர் ஒயரு இதை சுற்றி காப்பர் ஒயரை சுற்றி ஒரு 2 லைட்டு, அப்புறம் சென்சார் சவுண்டு ஒயர்லாம் வச்சுக்கிறோம். இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த காப்பர் ஒயரை வந்து சுற்றி லேண்டை சுற்றிக்கலாம். 2 மடங்காக சுற்றணும். ஃபஸ்ட்டு ஒரு ஒயரு, அடுத்தது ஒரு ஒயரை சுற்றிக்கலாம். அதுக்கு அடுத்தது லைட் வந்து நம்ம ஃபிட் பண்ணி ஏற்கனவே வச்சாச்சு. அதனால் அந்த லைட்டை வந்து இங்கே சொருவி இதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 வேல்யூ இருக்கும். அந்த ரெண்டுத்தையும் அதில் கனெக்ஷன் கொடுக்கலாம். நம்ம கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த இடம் வந்து ஒன்று வந்து மேலே கனெக்ஷன் ப்ளஸில் கனெக்ஷன் கொடுத்தோம், மைனஸில் கனெக்ஷன் கொடுக்காம வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ எதனா ஒரு விலங்கு ஏதோ ஒரு வந்து இப்படி லைன் அப்படி டச் ஆனால் அந்த லைன் பட்டு நமக்கு லைட் எரியும், அலாம் சவுண்டு கேட்கும். எப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன பண்ணிக்கணும், இப்போ ப்ளஸ் மைனஸ் ரெண்டுல கனெக்ஷன் கொடுக்கணும். கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு விலங்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த விலங்கு வந்து இந்த ஒயர் லைனை இப்படி டச் பண்ணும்போது லைன் இப்படி டச் பண்ணும்போது லைட் ரெண்டு பக்கம் எரியும். இப்போ வந்து அலாம் சவுண்டு கேட்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ இந்த சுற்றி இப்போ இங்கே லைன் டச் ஆகுது, இங்கே லைன் டச் ஆகுதுன்னா இப்போ விலங்கு வந்து இப்படி லைட்டாக அப்படி அதை டச் பண்ணாலும் நமக்கு வந்து லைட் கேட்கும். இது விலங்கு பார்த்துட்டு இது வந்து விலங்கு வந்து லேண்டும் பாதுகாப்பாக இருக்கும், விலங்கு பாதுகாப்பாக இருக்கும். கரண்ட் விலங்குக்கு அடிக்காது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு இது செட் பண்ணி வச்சுருக்கோம். கரண்ட் அடிக்காது, விலங்கு வந்து பாதுகாப்பாக சேஃப்டியாக போயிடும். நன்றி.